ஒரு ஆற்றங்கரை வழியாக ஔவையார் நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்படியே காற்றில் ஒரு இனிய மனம் தவழ்ந்து வந்து அவங்க நாசியில் அதை உணர்றாங்க. அடடா, அற்புதமான ஒரு மனம். அது என்ன மனம்னு அவங்களுக்கு கொஞ்சம் நெருங்கி நடக்க நடக்க தெரிஞ்சிருச்சு. அந்த தாழம்பூவோட மனம் அது காற்றில் பறந்து வருது. பக்கத்தில் பார்க்குறாங்க, ஆனால் அந்த செடி இல்லை. அந்த தாழை குத்து, தாழை மடல் குத்துன்னு சொல்லுவாங்க, அது இல்லை. கொஞ்சம் தூரம் நடந்து போன பிறகு தான் தெரியுது, அங்கே தான் ஒரு தாழை மடல் பெருசாக அங்கே இருக்குது. அடடா, இது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஆனால் நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வரும்போது இந்த இனிய மனம் வந்து நமக்கு ஒரு அருமையான ஒரு இனிமையான மனத்தை கொடுத்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணுறாங்க. இது இந்த மனம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த தாழை மடல்கள் பெருசு பெருசாக இருக்குது, நீண்டு நீண்டு தொங்குது. அதை அப்படி கையால் பிடிச்சி மூக்கில் முகர்ந்து முகர்ந்து பார்க்குறாங்க. அதில் அந்த மனம் இல்லை, அதெல்லாம் வெறும் மடல்கள் தான். அப்படியே விளக்கி விளக்கி பார்க்கும் பொழுது அதனுடைய அடிப்பகுதியில் அந்த குருத்தில் சின்னதாக அந்த தாழம்பூ உள்ளே இருக்குது, சின்னதாக இருக்குது. அதிலிருந்து தான் அந்த அவ்வளோ பெரிய அவ்வளவு இனிமையான மனம் வெளியில் வந்திருக்கு. ஆச்சரியப்படுறாங்க, இவ்வளவு பெரிய ஒரு செடியில் மனம் கொடுக்கக்கூடிய அந்த அந்த இடம் ரொம்ப சிறியதாக அந்த மலர் இருக்குது அப்படிங்கிறத அதை உணர்றாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க, அப்போ நினச்சி ஒரு பாடலை கருத்தோட ஒரு பாடலை சொல்கிறாங்க. மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம். தாழை மடல் பெருசு தான், மனம் கொடுக்குற அந்த கந்தம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அந்த மலர். அதோடு சேர்த்து சொல்கிறாங்க, உடல் சிறியார் என்று இருக்க வேண்டாம். அவங்க உடலில் ஏதோ குறைபாடு இருக்குது, அவங்களால இந்த செயல் ஆகாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. உடல் சிறியார் என்று இருக்க வேண்டாம். பக்கத்தில் இன்னொரு ஓமியம் சொல்கிறாங்க, கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது. கடல் பெரிது தான், நிறைய தண்ணி இருக்குது, ஒரு கழுவுறதுக்கு ஒரு துவைக்கிறதுக்கு அது ஆகுமா? ஆகாது. ஆனால் அடுத்து சொல்கிறாங்க, அதன் அருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும். அந்த கடற்கரையின் அருகிலே ஒரு ஊற்று நீரை நாம் தோண்டினால் அந்த நீர் சிறிதாக இருந்தாலும் அது குடிப்பதற்கு உதவுகின்ற ஒரு அருமையான சுவையான நீராக அது அமைகிறது. கடலில் இவ்வளோ தண்ணி இருந்து என்னங்க பண்ணுறது? ஒரு துணி கூட துவைக்க முடியாதே, ஒரு கை கால் கழுவிட்டு கூட வர முடியாதே. அதை தான் சொல்கிறாங்க, கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, பயன்படுத்த வெளி உபயோகத்திற்கு கூட அது ஆகாதுங்கிறதா மண்ணீரும் ஆகாதுங்கிறது. அதன் அருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும். இந்த பாடல் எவ்வளவு அருமையாக கருத்தோடு அமைஞ்சிருக்கு. இன்னொரு முறை அதை பார்ப்போமா? மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம், உடல் சிறியார் என்று இருக்க வேண்டா, கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும் அப்படின்னு எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காங்கங்க. அடடா, இந்த இலக்கிய சுவையெல்லாம் நான் உணர வேணாமா, படிக்க வேணாமா, உணர்ந்து அதன் வழியில் நம்ம நடக்க வேணாமா? அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.